சோனி, அம்மா எங்கிட்டு போனா இன்னும் காணல. அப்பாயும் வீட்டுக்கு வரல. ரெண்டு பேரும் இப்படி தனியா நம்மள விட்டுட்டு போயிருக்கிறது பாரு.
ஆமாட்டி, இங்க பாரு, தண்ணியை பாரு, வாசல் கிட்ட வர வந்துட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருமோ?
ஆமா, இதுவரை தண்ணி வந்துட்டு.
இப்போ என்னடி செய்ய? அம்மைக்கு ஒரு ஃபோன் அடிச்சு பாரு.
போன்ல டவர் வேற இல்லடி.
ஐயா, மழை பெஞ்சோன்னு டவரையும் கட் பண்ணிட்டானோ?
ஆமா, ஃபோன் பண்ணாலும் போக மாட்டேங்குது பாத்துக்க.
இப்போ என்ன செய்ய?
ஒண்ணும் செய்ய முடியாது. வாசல்ல நம்ம வரலான்னு பாப்போம். இல்லைன்னா அந்த கதவை ஏதாவது பூட்டி வச்சா உள்ள தண்ணி வராம இருக்குமா?
தண்ணி இல்லாட்டி அது எப்படி பூட்டி வச்சாலும் வீட்டுக்குள்ள வந்துடும்.
அப்படியா? பயமா இருக்குடி. உள்ள வந்துச்சுன்னா எல்லாமே நாசமாயிருமே.
இப்போ எல்லார் வீட்டுக்குள்ள இப்படி தானடி தண்ணி போகும்னு சொல்லிட்டு இருக்காவ நியூஸ்ல.
பாவம் தான், கஷ்டமா இருக்கு பத்தியா? நம்ம வீட்டுக்குள்ள வரணும்னு நம்மளுக்கு என்ன கஷ்டமா இருக்கு. அப்படித்தானே எல்லார் வீட்லயும் இருந்திருக்கோம்.
ஆமா.
சரி வா, அதுல நின்னு பாப்போம்.
வா வா.
ப்ளீஸ் கடவுளே, எங்க வீட்ல தண்ணி வந்துடக்கூடாது உள்ள.
எட்டி, கொஞ்சம்ல வீட்டுக்குள்ள வந்துரும் போலதான் இருக்கு.
ஆமாட்டி, பயமா இருக்கு.
வசந்தியத்தை வீடுலாம் கொஞ்சம் தூக்கி கட்டியிருக்காவ பத்தியா? அந்த படியை தாண்டினாதான் வீட்டுக்குள்ள போக முடியும். நம்ம வீடு நேரா ரோட்டுக்கு நேரா இருக்கு பத்தியா? அதனால ஈஸியா உள்ள வந்துடும்.
ஆமா, உமாத்த வீடா பரவாயில்ல, மேல மாடியாவது இருக்கு, அங்கேயாவது போய் இருந்துக்கிடுவாங்க. நம்ம என்னடி செய்வோம்?
நம்ம மொட்டை மாடியில போய் இருக்க வேண்டியதா அப்படின்னா.
சே, திங்ஸ் எல்லாம் நாசமாயிருமே.
எல்லாத்தையும் எதுக்கு மேலேயாவது தூக்கி வச்சுட்டு போக வேண்டியதான்.
கடவுளே, இங்க என்ன தண்ணி வந்துட்டு பாரு வசந்தி. இவ்ளோ வரை இதுல வெளிய வந்து நிக்காத.
எட்டி, அம்மா வரா.
ஏடி, உள்ள வாங்கடி. சோனி, வா போயிருவோம். எக்க போற போக்க பார்த்தா உங்க வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வந்துரும் போல இருக்க. மழை வேற நிக்க மாதிரி தெரியல. ஆமா வசந்தி, இப்ப என்ன செய்யன்னு தெரியலையே. அப்படியே வீட்டுக்குள்ள வந்துச்சுன்னா எங்க வீட்டுக்கு வந்துருங்கன்னு. ஆ சரிம்மா, பாக்கேன். நீ வீட்டுக்குள்ள ஓடிரு வசந்தி. ஆ போறேங்க. லட்சுமி வேற நம்ம வீட்டுக்குள்ள வரா. இங்கேயே அவ்வளவு தண்ணி உள்ள வந்துரும் போல இருக்கு. எங்க போவ? சரி வரட்டு, பாத்துக்கிடலாம். லட்சுமி, மெதுவா வா, பாத்து வா. ஆ வாரேங்க. ராணியக்கா, என்ன மழை பெய்ய பத்தியிலக்கா, உங்க வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துரும் போல இருக்கு. ஆமா லட்சுமி, என்ன செய்யும் தெரியல. அப்படி வந்தா வசந்தி அவி வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டா. அவி வீட்டுக்கா? அவி வீட்லயும் ரெண்டு படி தாண்டினா மேல தண்ணி வந்துருமாக்கா. வேற நம்ம இப்ப எங்க போவ? சின்ன பொண்ணு வீட்டுக்கு தானே போயிருவோமா? அங்க மாடியாவது இருக்கலாம். இப்ப எங்க வீட்லயும் அவ்வளவு பொருளையும் எடுத்து வைக்கணும் பத்துக்க. எடுத்து வச்சதுக்கு பிறகுதான் வேணா போக முடியும். ஆமா, அண்ணி வீட்ல இல்லையோ? அவியலும் வெளியே வேலைக்கு போனா பத்துக்க, அங்க மாட்டிட்டவ. சரி சரி, வந்த உடனே நம்ம எல்லாம் எடுத்து வச்சுட்டு போவோன்னு. ஆ வா, வீட்டுக்குள்ள போவோம்.
எத்தே, எப்படி மழை பத்தியில இப்படி ஒரு மழையை நான் பார்த்ததே இல்ல.
ஆமா மக்களே, ரொம்ப வருஷம் கழிச்சு இப்படி மழை பெய்வோம் பத்துக்க, நியூஸ்ல போட்டிருக்கான். சரி வாங்கக்கா, உள்ள போய் பேசுவோம். ஆ வா. ஏடி, கதவை திறந்து வச்சுட்டு இருக்கிறியே, உள்ள அவ்வளவு தண்ணி வராதா? பூட்டி வச்சுட்டு இருந்திருக்கணும். ஏம்மா, கதவை பூட்டினாலும் தண்ணி உள்ளதானமா வரும். அதான் வெளியே நின்னுட்டு தண்ணி எவ்வளவுத்துக்கு வந்திருக்குன்னு சும்மா பாத்துட்டு நின்னோம். அவன் பாப்பாள்வ. வா லட்சுமி, உள்ள வா பூமாரி. பூமாரி, உங்க வீட்ல நல்லா உள்ள வந்துட்டு தண்ணிலாம்.
ஆமா சத்யாக்கா, நல்ல தண்ணி வந்துட்டு தெரியுமா? கட்டில்ல கொஞ்சம் தான் மேல வந்திருக்கோம். இப்போ நாங்க வந்தாச்சு, எப்படி இருக்கோ தெரியல.
ஐயே, எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தியா?
ஆ, எல்லாத்தையும் எடுத்தேன். எங்க பீரோக்குள்ள தான் தண்ணி போயிரும். எங்க அப்பா வீட்டுக்கு வந்தா பீரோவை எடுத்துட்டு வருவாங்கன்னு எங்க அம்மா சொன்னாவ. எப்ப வந்து எடுப்பாங்கன்னு தெரியல.
சே, துணியெல்லாம் நனைஞ்சிரும் பத்தியா?
ஆமா.
சரி பரவாயில்ல, வேற எல்லாத்தையும் எடுத்துட்டால. துணி நனைஞ்சு அதுக்கு பிறகு காய வச்சுக்கிடலாம் வெயில் அடிக்கும் போது.
ஆமா ஜானி.
சரி, நனைஞ்சிட்டே வந்திருக்கல, எங்க Dress ஒன்று தரம் போட்டுக்க.
ஐயோ வேண்டாம், காஞ்சிரும்.
போட்டுக்கிட்டே. உங்க வீட்டுக்கு வரும்போது மட்டும் ஒன் ட்ரெஸ் தந்தாலும் நாங்க போடதானே செஞ்சோம். இப்போ மட்டும் என்னையா போட்டுக்க.
அதான்.
சரி, போட்டுக்கிட்டேன்.
ஆவா. மழைனா மழை, என்ன மழை பெய்யுது. செல்வா வீட்டை ஒரு ஃபோன் அடிச்சு கேட்போம். எங்க இருக்காவளோ தெரில, வீட்டில் தான் இருப்பாவ. சே, தனியாக வேற இருப்பாவல. கரண்ட் இங்க இல்லை, அங்க இருக்கோ என்னதோ தெரில.
உமா ஃபோன் அடிக்கா. நான் இப்பதான் அவளுக்கு அடிக்கணும்னு நினைச்சேன், அவளே அடிச்சிட்டால. ஆ உமா, எப்படிமா இருக்கா?
நான் நல்லா இருக்கேங்க, நீங்க எப்படி இருக்கிறீங்க? மழை பெய்வாங்க இங்க என்ன மழை தெரியுமா? கரண்ட் ஒண்ணுமே இல்லைங்க.
ஐயா, இங்கேயும் நல்ல மழை உமா. நான் இங்க வீட்டுக்குள்ளதான் இருக்கேன் பத்துக்கா, வெளியே எங்கேயுமே போக முடியாது. ராணிக்கா வீடெல்லாம் பாவம். இங்க ஜன்னல் வழி தான் எட்டி பார்த்தேன் பத்துக்க, அங்க அவ்வளவு மழை. நான் மேல மாடியிலேயாக்கும் ரூம்ல வந்து படுத்திருக்கேன்.
ஐயா அப்படியா? ராணிக்கா போனுக்கு அடிச்சு பார்த்தேன்னா சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு. ஏன் இப்படி சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டிருக்காளோன்னு நினைச்சேன். மழை அப்போ ரொம்ப பெய்யுதுன்னு ஐயோ, வீட்டுக்குள்ளேயும் தண்ணி போயிருமோ?
இப்படியே இனிமே ராத்திரி ஃபுல்லா பெஞ்சு காலையிலயும் பெஞ்சிட்டே இருந்துவே அவ வீட்டுக்குள்ளேயும் போயிடும். இப்போதைக்கு தெருவுலையும் அப்படி வீட்டுக்கிட்ட ஓடி அப்படி போயிட்டே இருக்கு பத்துக்க. இன்னும் கொஞ்சம்னா உள்ள போயிடும். ஏன்னாவே வீடு தெருமட்டத்துக்குலாம் கட்டியிருக்காவ, அதனால ஈஸியா போக வாய்ப்பு இருக்கு. மாதிரி எங்க மைனி வீட்டுக்கெல்லாம் கொஞ்சம் போய்க்கிடாது. ரெண்டு மூணு படிக்க மேல தள்ளி தானே கட்டியிருக்கான் எங்க அண்ணி, அதனால அங்க போக வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கேன்.
சே பாவம்ல, இந்த நேரம் வேற நான் அங்க இல்லாம ஆயிட்டனே. ஆமா, லட்சுமி அக்கா வீட்டுக்குள்ள நிறைய தண்ணி போயிருக்குமே. போன தடவைலாம் இப்படி மழை பெஞ்ச உடனே லட்சுமி அக்கா வீட்டுக்கு தான் முதல்ல தண்ணி போச்சுன்ட்டு அவ்வளோ பொருளையும் எடுத்து நாங்கள் தான் மாற்றினோம். இந்த தடவை எப்படி இருக்காவளோ தெரியல. அவளை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
அது பத்தி ஒன்றும் தெரியல உமா. நான் அப்படி ஏதாவதுன்னா கேட்டு சொல்லேன்னா இப்ப வெளியே ஒண்ணுமே போக முடியாது பத்துக்க, அந்த அளவு கஷ்டமா இருக்கா, அதான் வீட்டுக்குள்ளே இருக்கேன்.
ஆ சரி, வெளியே எங்கேயும் போக வேண்டாம். கரண்ட் ஏதாவது இருக்கா எப்படி?
கரண்ட் அப்பப்போ போயிட்டு போயிட்டு வருவ பத்துக்க, மொத்தமா அப்படி இல்லாமலாம் இல்ல.
அப்போ பரவாயில்ல. இங்க காலையில போன கரண்ட் சாயங்காலம் ஆயாச்சு, இன்னும் வரலங்க.
சே, பையன் அழுதுட்டு இருக்கானா எப்படி?
அழலாம் இல்ல, அமைதியா இருந்து மழையை வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கான். நல்லா ஜில்லுன்னு இருக்கு. வெக்கையா இருந்ததுன்னா பிள்ளை அழம். இது நல்லா குளிரா இருந்தோன்னா அவன் பாட்டுக்கு உறங்கான், இல்லைன்னா எந்திரிச்சிருந்து மழையை பார்த்துட்டு இருக்கான். அவனை வச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராணிக்கா வீட்டுக்குள்ள தண்ணி ஏதாவது போச்சுன்னா கொஞ்சம் பாருங்கன்னு ஏதாவது முடிஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம வீட்டில் மேலே வந்து ஏதாவது இருக்க முடியும்னா சொல்லுங்க.
ஆ சரி உமா, அதை நான் பாத்துக்கிறேன்.
ஆ வச்சுறேங்க.
ஆ சரி உமா. என்ன மழை பெய்யுது, காலையில இருந்தே விடாம பெஞ்சிட்டு கிடக்கு.
சிந்து, உங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காவலாமா?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்க மாமா.
சரிம்மா சரி. அப்பா வேலைக்கு போயிருக்காவல இன்னைக்கு?
ஆமா போயிருக்காங்க, காலையில போனாங்க. ஏன் இன்னைக்கு எப்படின்னு தெரியல, மழை வேற பெஞ்சிட்டு இருக்கா, அதனால வீட்டுக்கு வந்தாலும் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
மழை பெஞ்சா டிராபிக் போலீஸ் தானே, ரொம்ப வேலை ஒன்றும் இருக்காது, யாருமே வெளியே போக மாட்டாவில, அதனால வீட்டுக்கு வந்தாலும் வந்துருவா பாத்துக்க.
அப்படியா? எனக்கு அதை பத்தி தெரியலங்க.
எம்மா செம மழையா இருக்கலாம், போய் குளிச்சிட்டு வரட்டா அந்த மலையில மேல மாடியில நின்னு.
வேண்டாம் மக்கா, சளி ஏதாவது பிடிச்சுனா கஷ்டம். இந்த நேரம் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் வெளியே போகவே முடியாது. இப்படி மழை பெஞ்சிட்டே கிடந்தா ஆட்டக்காரனும் ஒருத்தனும் வரமாட்டான். எப்படியும் அப்பதான் தொடங்கினால நம்ம கூப்பிட்டோன்னு அந்த முருகனே வந்தான். இல்லாம சும்மாலாம் எல்லாரும் வந்துட்டு இருக்க மாட்டாவ.
ஆமா மக்களே, இது மொத மழை பத்தியா, இதுல ஒண்ணும் நினையண்டாம். நாளைக்கு இப்படி பெஞ்சிட்டு இருந்தேன்னா வேணா மத்தியானம் போல குளின்னு.
ஆமா, நான் குளிக்க வேண்டாம்னு சொல்லி நீங்க குளின்னு சொல்லுங்க.
ஆசைப்படியாத பிள்ளைகள் இப்போ ஜேம மாதிரி எப்ப கடந்து குளிக்கும்.
எம்மா.
ஆ என்ன மக்கா?
நீ என்ன இப்படி சொல்லல? இனி உன் மகன் ஒருத்தன் வருவான், அவன் அவ்வளவு மழையில எல்லாம் நனைஞ்சு விளையாடிட்டு கிடக்கான், அவனை மட்டும் ஒண்ணுமே சொல்ல மாட்டேக்கா.
அவன் வீட்டுக்கு வரட்டு இருந்த மக்களே இருக்கேன். வந்தோடனே தொழியை உரிச்சு காய போட்டுற மாட்டேன் ஃபேன்ல.
மாமி அப்படிலாம் ஒன்றும் பண்ணிடாதுங்க.
குழந்தை மேல என்ன பாசம் பிள்ளைக்கு. இன்னைக்கு வரட்ட அவன் தோலை உரிச்சு புடியேன். நான் சும்மா சிரிச்சிட்டு இருக்கேன்லாம் பாக்காதுங்க. அவன் வந்த பிறகுதான் தெரியும் நான் எப்படின்னு.
ப்ளீஸ் மாமி, எனக்காண்டி விட்டுருங்க.
அது என்ன மக்கா, எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் இருக்காவ. இவன் மட்டும் விளையாட போறேன்னு எங்க போய் விளையாட போறான்னு தெரியல. பையக்க ஒருத்தனும் இருக்க மாட்டான். இவன் எந்த போனான்னு தெரியல.
சரி வந்தான்னா ஒன்றும் அடிக்காதுங்க, விட்டுருவோம். 100 ஆயுசு சொன்னோன்னு வந்துட்டான். கதவை திறந்துட்டு வரேன்.
வரட்டு வரட்டு.
வாங்க கொழுந்தனாரே.
ஆ
வாங்க வாங்க.
எங்களை வீட்டுக்குள்ள வந்தா வெளியே போ.
எம்மா.
என்ன இவ்வளவு நேரம் எங்க போனா? தங்கச்சி வீட்டுல ஒத்தையில இருந்திருக்கா. ஒத்தையில விட்டுட்டு உன் மட்டும் விளையாட போயிருக்கானே. நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? வீட்டுல இரு பத்திரமா, நான் போய் அண்ணியை கூட்டிட்டு வரேன், அண்ணன் கூட போறேன்னு சொல்லிட்டு போனேன்.
எம்மா, என் ஃப்ரெண்டு விளையாட கூப்பிட்டாம.
எந்த ஃப்ரெண்ட்ல எவ்வளவு விளையாட கூப்பிட்டான்?
எம்மா சாஜின் வந்தான்.
அவன் வந்தா போயிருவியோ? மழை வேற பெஞ்சிட்டு கிடக்கு, உன் மட்டும் போயிருக்கானே நீ.
நான் இங்கிருந்து போகும்போது மழையே இல்லம்மா. பொம்மிட்ட சொல்லிட்டு தான் போனேன். ஆனா அங்க போன பிறகு நல்லா மழை பெஞ்சிட்டான். அப்ப சாஜின் வீடு அங்க பக்கத்துல தானே இருக்கு, அந்தெல்லாம் அவங்க வீட்டுல போய் இருந்தேன். இப்பதான் நேராயிட்ட நீங்க தேடுவீன்ட்டு தான் ஓடி வந்தேன்.
சரி போனால அவன் வீட்லயாவது போன் இருக்கும்ல, போனை வாங்கி ஒரு போன் அடிச்சு அம்மைக்கு இல்லைன்னா அப்பாக்கோ இல்லைன்னா அண்ணனுக்கோ யாருக்காவது ஒரு ஆளுக்கு போன் பண்ணி சொல்லணும்னு கொஞ்சமாவது அறிவுங்கிறது இருக்கால. நாங்க எவ்வளவு நேரம் தேடிட்டு இருந்திருக்கோம் தெரியுமா?
எம்மா சொல்லலான்னு தாம்மா பார்த்தேன். ஆனா உங்க நம்பர் ஒண்ணுமே எனக்கு ஞாபகம் இருக்காதும்மா. எல்லார் நம்பரும் மறந்து போயிட்டு. பார்த்து என்னதான் அடிச்சு எனக்கு சொல்ல தெரியுமே தவிர மனப்படமா ஒரு நம்பரும் எனக்கு ஞாபகம் இல்லை.
படிப்பும் வராது, கணக்கும் வராது. நீ எல்லாம் மாடு மேய்க்க போல. இப்ப எங்களை போயிட்டு வர என்ன விளையாட்டு விளையாடிட்டு வந்தா? பேட் அடிக்கிறதுக்கா போனா?
ஆமா. சரி அம்மா விட்டுருங்க. அங்க பாருங்க, ஈரத்தோட நின்னுட்டு இருக்கான், அவ்வளவு இடமும் நனைவு.
உள்ள போல போய் துணியை மாத்திட்டு இருப்போம்.
ஆ
Thank you மாமி, அடிக்காம விட்டதுக்கு.
நீங்க இருந்தாலும் அடிக்க விட்டுருவிய பாருங்க. எம்மா யாசதுக்கு எல்லாரும் இப்படி பார்த்துட்டு இருக்கியே குறுகுறுன்னு. அடிச்சோம்னா கம்பு பிடிக்கி தூர எறிய மாட்டியா? அதான் அடிக்கல.
சரி விஜயா, ராத்திரிக்கு என்னது?
இன்னும் ஒன்றும் செய்யலைங்க, கரண்ட் வர இல்லையே. சரி கரண்ட் வரட்டுன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
எம்மா இப்படி மழை பெஞ்சா இன்னைக்கெல்லாம் கரண்ட் வராதுமா, கரண்ட் இல்லாம தான் இருக்கணும்னு நினைக்கேன்.
அப்படியே மக்கா மாதிரி என்ன செய்ய ராத்திரிக்கு?
மாமி சாம்பார் வைக்கலாம்ல, கரண்ட் இல்லனாலும் காய்கறி வெட்டி போட்டு வைக்க வேண்டியதுன்னு. சாம்பார் வச்சு தோசை ஏதாவது சுடுவோமா?
எம்மா என் மருமகளுக்கு என்ன அறிவு, இன்னைக்கு தான் இப்படி பேசி நான் பார்த்துருக்கேன்.
நாங்களும் தேறிட்டோம்ல.
ஆமா விஜயா.
என்னத்த ஆமா, காலையிலையும் சாம்பார் மத்தியானமும் சாம்பார் தானே தின்றுருக்கு.
ஐயா அப்படியே அப்ப இந்த சாம்பார் மீதி கிடக்கோ?
ஆமாங்க சாம்பார் இருக்கு. நான் வேணா தக்காளி தொக்கு மாதிரி வைக்கேன். சாம்பாரையும் ஊற்றி கொஞ்சோண்டு தக்காளி தொக்கையும் வச்சு மாறி தோசை மாவு இருக்கு, தோசை சுட்டுக்கிடலாம்.
ஆ சரி சரி, அப்படி செய். கொஞ்சம் சீக்கிரமே செய்ய, எல்லாரும் வீட்டுல தானே இருக்கோம், சீக்கிரம் சாப்பிட்டுட்டு படுத்துருவோம்.
ஆ சரி சரி.
மாமி நானும் வாரேன்.
ஆ வாமக்கா.
இந்த வீடியோ பாரு பூமாரி.
ராணியா,
எக்க அந்த அண்ணன் வந்துட்டான்னு நினைக்கேன்.
ஏ ராணி.
ஆமா அவியத லட்சுமி போய் பார்த்துட்டு வரேன்னு. ஆ சரிக்கா. இந்த மனுஷன் வேற வீட்டுக்கு வந்தாரா என்னதோ தெரியல, துணி அவ்வளவு நனைஞ்சு போயிருக்குமே. வந்துட்டீங்களா?
ஆமா ஆமா, ஒரு டவல் எடுத்துட்டு வா.
என்னங்க இப்படி ஈரத்தோட வீட்டுக்குள்ள வந்து நிக்கிறீங்க? அவ்வளவு இடமும் ஈரம் பாருங்க.
ஆமா, மனுஷங்க உயிர் தப்பி வந்ததே பெருசு, இவளுக்கு ஈரத்தோட இதுல நிக்காதானே எப்படி தெரியுமா? இட்டி இப்போ 2 நிமிஷத்துல வீட்டுக்குள்ள அவ்வளவு தண்ணி வர போகுது. அதுக்கு என்ன செய்ய போறா? தண்ணியை கடந்து செய்ய போறா?
அதெல்லாம் ஒண்ணும் வராது, மழை நின்றோம்.
ஆமா நல்லா நிக்கும், கனவு கண்டுட்டே இரு. 3 நாளைக்கு மழை இருக்குமா நியூஸ்ல போட்டாச்சு. இவளுக்கு எந்த இயற்கை விஞ்ஞானி சொன்னான்னு தெரியல.
என்னங்க 3 நாளைக்கு எப்படி இருக்குமா?
ஆமா ராணியோ, கரண்ட் இருக்காது, இப்படிதான் வெள்ளமா போயிட்டு இருக்குமா. எல்லா இடமும் என்ன தண்ணி தெரியுமா?
ஐயே இப்ப என்னங்க செய்யறதுக்கு? அப்ப வீட்டுக்குள்ள வந்துருமோ? சோப்பாலாம் புதுசுலாங்க வாங்கி எத்தனை வருஷம் தான் ஆகும்? ஒரு 4-5 வருஷம் போல இருக்காதே. எடுத்து மேல தூக்கி வர வைக்கணும் போல.
ஆமா, எல்லாத்தையும் தூக்கி இடம் தான் மாத்த வேண்டி இருக்கு, என்ன செய்ய?
சரி உள்ள லேசா வர தொடங்கிட்டு மாதிரி பாத்துக்கிடுவோம்.
அப்ப அது வர பாத்துக்கிட்டே இரு.
இல்லைங்க நான் டவல் எடுத்துட்டு வரேன். அவ்வளவு இடமே ஈரமாக்கிட்டு கிடக்காதுங்க.
எதை எதையோ நம்பியா கெட்டின புருஷன் சொல்லி தான் நம்ப மாட்டேக்கா.
சே இங்கேயும்லாம் தண்ணி உள்ள வர மாதிரி இருக்கு. இனி யார் வீட்டுக்கு போறதுக்கு? இப்படி ஒவ்வொரு வீடு வீடா அலைய முடியுது. சே எனக்கே கஷ்டமா இருக்கு. கடவுளை இன்னைக்கோட மழை எப்படியாவது நின்றனும். நாளைக்கெல்லாம் பெஞ்சிட்டு இருந்தா என் வீடே இடிஞ்சு விழுந்துரும்.
ஆ காட்டு மக்களே. ம்
சின்ன பண்ணா மழை ஒன்றும் நிற்க மாதிரி தெரில பத்தியா?
ஆமா, இப்படி ஒரு மழையை வாழ்நாள்ல பார்த்ததே இல்ல. இன்னும் மழை பெய்யும்னு கொட்டி தீத்திட்டே இருக்கு. காலையில தொடங்கினது ராத்திரி ஆயாச்சு, இன்னும் பெஞ்சிட்டு கிடக்கு பாருங்க.
ஆமாம், நம்ம வீட்டில் எப்படியோ இன்வெர்டர் இருக்கிறதுனால கொஞ்சம் பிழைச்சி எப்படியே இருக்கு. இன்வெர்டர்லாம் இல்லாத பிள்ளைகள் பாவம் தான். காலையிலேருந்தே கரண்ட் இல்லாமலாம் கிடக்கு. என்னத்தை செஞ்சு என்னத்தை திங்கன்னு தெரியல.
இன்வெர்டர் இருந்தாலும் நம்மளுக்கு மிக்சி எல்லாம் போடையாம முடிஞ்சு. நானே அதை சாம்பார் வச்சிருக்கேன். நாளைக்கு என்ன குழம்பு வைக்கிறதுக்கோ தெரியல. மழை வரைக்காம என்ன குழம்பு வைக்கிறதுக்கு? சாம்பார் மட்டும் தான் வைக்க முடியும். மாறி ஏதாவது தொக்கு மாதிரி வேணா ஏதாவது செய்யலாமா இருக்கும்.
நாளைக்கு தானே கரண்ட் ஏதாவது வந்துரும் டி.
எங்கம்மா நாளைக்கெல்லாம் வராது, நம்பிட்டு இருங்க. மூணு நாலு நாளைக்கு கரண்ட் இருக்காது நியூஸ்ல போட்டிருக்கான். இனியெல்லாம் சும்மா இன்வெர்டர் யூஸ் பண்ணிட்டு இடக்கூடாது. ஃபேன்லாம் எப்பமாவது போட்டா போதும். குளிர்ந்த நேரம் தானே, ஃபேன் இல்லாம உறங்கிடலாம். வேணா ஒரு லைட்டை மட்டும் போட்டுக்கிடுவோம். மாறி போன்ல சார்ஜ் போடுறதுக்கு வர மாதிரி கரண்ட் இருக்காம ஆயிரும்.
சரி சரி, பிள்ளைகளுக்கெல்லாம் கிறிஸ்மஸ்க்கு இன்னும் துணி எடுக்க போலேடி. துணி எடுக்க வேற போகணும்னு சொன்னா.
அதான் என்ன செய்யன்னு தெரியல பத்துட்டுங்கம்மா. இன்னைக்கு போகணும்னு நினைச்சு இப்படி மழை வந்துட்டல. இனி நாளைக்கு தான் போகணும். நாளைக்கு வேற அவிய அங்க வெளிநாட்டுல இருந்து வாரவ. அதனால ஒரேடி அவியில கூப்பிட்டுட்டு மாறி அப்படியே ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடலான்னு பாக்கேன்.
அவையில கூப்பிட எங்க போனோம்?
திருவனந்தபுரம் Airport வர போகணுமா?
அப்படியா? ஒத்தையை போயிட்டு வந்துருவியா?
அதுக்கு என்ன போயிடலாம். மாதிரி வரும்போது அவியல் வருவாவில்ல.
சரி சரி, பத்திரமா நாளைக்கு போயிட்டு வாங்க. மழை எதுவும் இல்லாம இருந்தா நல்லா இருக்கும்.
ஆமாம்மா, நாளைக்கு மழை இருந்தாலும் பெய்தனுமா அவனும் கார் ஏதாவது பிடிச்சு போக வேண்டியதான்.
சரி சரி.
இந்தாங்க மக்கா சாப்பிடுங்க. ஊதி ஊதி தாரேன் மக்களே. இப்ப தானே அம்மா இட்லி சட்டில இருந்து எடுத்தேன், அதான் சூடா இருக்கு. சூடா சாப்பிடணும், அப்பதான் நல்லா இருக்கும் இந்த மழை நேரத்துக்கு. ஆ ஆட்டு ஆட்டு. என்ன என்ன மக்களே?